ஒருமுறை பிரம்மா கைலாயத்தில் சிவனை தரிசிக்கச் சென்றார். அங்கு தெய்வீகமாய் காட்சி தரும் முருகனை கண்டும் கவனிக்காமல் சென்றார். இது முருகனின் கோபத்தை தூண்டியது. அவர் பிரம்மாவை அழைத்து பிரணவ மந்திரத்தின் மகிமை தெரியுமா என கேட்டார். அதற்கு பிரம்மாவால் பதில் கூற முடியவில்லை. மந்திர ரகசியம் தெரியாமல் படைக்கும் தொழிலை செய்ய உரிமை இல்லை என்று பிரம்மாவை சிறையில் அடைத்தார். பின்னர் மூலசக்தியாகிய முருகன் படைப்பில் கடமையை ஏற்றார். பின்னர் ஆதி சொரூபமாக யாரும் பிறக்கவில்லை. அதனால் பூமி அழுத்தத்தின் சுமையால் அதிர்ந்தது. திகைத்த பூமாதேவி சிவனிடம் பிரம்மாவின் கடமையை திரும்ப ஒப்படைக்குமாறு வேண்டினார். இதனால் கைலாயத்திலிருந்து நேரடியாக வந்த சிவன் பிரம்மாவிற்கு பிரணவ மந்திரத்தின் உன்னத தன்மையை விளக்கி படைக்கும் தொழிலை மீண்டும் ஒப்படைத்தார். முருகன் ஆகம விதிகளை சிவனிடம் ஓதினார். இந்த சம்பவம் நடந்த தலத்திற்கு ஓதிமலை என்று பெயர் கிடைத்தது. இத்தலத்தில் ஐந்து முகங்களுடன் எட்டு கைகளுடன் காட்சி தரும் முருகன் கவுஞ்ச வேதமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இந்த முருகனின் வடிவம் உலகில் எந்த இடத்திலும் காண முடியாத ஒன்றாக இருக்கிறது.